உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு தற்குறி. நான் ஒரு பச்சை விவசாயி மகன், பத்து ஆண்டுகள் பச்சை சைனில் சைன் போட்டு நேர்மையாக வாழ்ந்தவன். என்னை பற்றி பேசுவதற்கு எடப்பாடி எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டார். ஸோ இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நேற்று நேற்று கூட இதை பற்றி நம்ம பார்த்துருப்போம். எடப்பாடியார் வந்து இவரை ரொம்ப தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. எதிர் எதிர்கட்சி தலைவர்ன்ற அந்த ஒரு மரியாதையோடு பேசியிருக்கணும், அதுவும் பேசலை. அதுக்கப்புறம் ஒரு தரந்தாழ்ந்த வெளி வெளியே சொல்லக்கூடிய வார்த்தைகளால் வந்து அவர் பேசியிருக்கிறார். எடப்பாடியார் வந்து அண்ணாமலை ஒரு எதிராக வந்து அவருடைய ஆதரவாளர்கள் ஏபி வந்து அவர் ஒரு தற்கூரி மனநல நோயாளியை மனநல நோயாளி மனநல மருத்துவரை போய் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிமுக தொண்டர்களும் ப பல இடங்களில் இவர் பார்த்து ஒரு போஸ்டர் வந்து எரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, சொந்த கட்சி தலைவரை பற்றி தமிழிசை மரியாதைக்குரிய முன்னாள் தெலுங்கானா பாண்டிச்சேரி ஆளுநரும் முன்னாள் பாஜக மாநில தலை தமிழக தலைவருமாக வந்து தமிழிசை அக்கா தமிழிசைம்பாங்க, அவங்களே வந்து அண்ணாமலை வந்து இன்டெரக்டாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அண்ணா மணிக்கம் அண்ணாமலை அவர்கள் அவர் மாதிரி நம்மளும் மரியாதை கொடுத்து பேச மரியாதையெல்லாம் பேசக்கூடாது. ஸோ அவர் எந்த தலைவரை விமர்சனம் பண்ணாலும் பதவிகளோட விமர்சனம் செய்ய வேண்டும், மரியாதை குறைவாக விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நல்லா தெரியுது, இவங்க இந்த அதிமுக கூட்டணியை ப சில தலைவர்கள் விரும்புகிறாங்க. அண்ணாமலை ஒருவரால் தான் பாஜக அதிமுக கூட்டணி முடிஞ்சு போச்சு, இதனால தான் தமிழ்நாட்டில் படுதோல்வி அடைஞ்சிச்சு பாஜகன்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் சொல்கிற கருத்து. நான் தமிழிசை அக்கா தமிழிசைக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. ஏன்னா அரசியலில் தெரிஞ்சவங்க, நீண்ட அனுபவசாலி, பழந்துன்னு கொட்டை போட்டவங்க. அண்ணாமலை அவர்கள் போல் வந்து அரசியல் ஜூனியர் கிடையாது. அவங்க பத்து ஐடி விங்க வச்சு நான் தான் தமிழகத்தின் முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்ட ஒரு காலமும் கிடையாது. பாஜக செருப்பாக உழைச்சவங்க அக்கா தமிழிசை. அண்ணாமலை மாதிரி சும்மா இது பண்ணிட்டு பண்ணலை. பத்து ஐடி விங்க வச்சுக்கிட்டு ப தினைக்கு பத்து பேசிட்டு தன்னை தன்னை புகழ்படுத்தி கொண்டிருக்கும் நபர். ஆனால் தமிழிசை ஆட்சியை வளர்த்தாங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட தமிழிசை சொல்வது ரைட்டாக தான் இருக்கும். ஸோ இவருடைய இந்த பேச்சை வந்து எல்லாரும் எதிர்க்கிறாங்க. தற்குறின்ற வார்த்தைக்கு வந்து இனிமேல் வந்து அவர் பேசக்கூடாது. அதாவது வார்த்தைகளை அளந்து பேசணும் எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports சர்வ முத்து பிரகாஷ். பாய் பாய்.